السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إياكم محدثات الأمور، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் அருட்கொடையாக இந்த இஸ்லாம் எனும் நேர்வழியை வழங்கி இருக்கிறான். அந்த நேர்வழியிலே அங்கம் பெற்றிருக்கக்கூடிய முஸ்லிம்களாகிய நமக்கு அல்லாஹ் ஏராளமான அருட்கொடைகளை வழங்குகிறான். அதிலே மிக முக்கிய அருட்கொடையாக பரக்கத் எனும் அருள்வளம் எப்படியெல்லாம் இறைவனின் புறத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வது, அப்படி கற்றுத் தந்திருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அங்கம் வகிக்கக்கூடிய இஸ்லாமியர்களில் பலர் எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத் எனும் அருள்வளம் வேண்டும் என்பதற்காக தவறான பாதைகளிலே சென்று அதை அடைய முயற்சிக்கக்கூடிய ஒரு அவல நிலையும் நம்முடைய சமூகத்திலே பார்க்கிறோம். இப்ப பரக்கத்துனா என்ன?
கட்டுக்கட்டா பணங்களும் கட்டி கட்டியாக தங்கங்களும் வெள்ளி குவையல்களும் இதெல்லாம் குமிச்சு போட்டு வச்சு மாட மாளிகைகளை கட்டி வாழ்வதுதான் பரக்கத் என்றால் அந்த நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அது அல்ல பரக்கத். பரக்கத் என்றால் நமக்கு வரக்கூடிய வருமானத்தில், அது ஆயிரங்களா இருக்கலாம், லட்சங்களா இருக்கலாம், கோடிகளா இருக்கலாம், மில்லியனா இருக்கலாம், எந்த வருமானங்களாக இருந்தாலும் அந்த வரக்கூடிய வருமானத்திலே நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றப்பட்டு கடன் இல்லாத மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் என்றால் அதில்தான் பரக்கத் இருக்கிறது. இப்ப இப்படிப்பட்ட வாழ்க்கையை அனைவரும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதை அடையக்கூடிய வழிமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்த அடிப்படையிலே இந்த முஸ்லிம்களாகிய நாம் அதை தேடுகிறோமா என்று பார்த்தோமானால் பெரும்பாலான நபர்கள் தவறான பாதையிலே சென்று வழிகேட்டிலே விழக்கூடிய ஒரு அவல நிலையைத்தான் நம்முடைய சமூகத்திலே பார்க்கிறோம். என்ன செய்யறாங்க? இந்த மாற்று மத அன்பர்களுடைய அந்த இல்லங்களை பார்த்தோமானால், அவருடைய வியாபார ஸ்தலங்களிலே பார்த்தோமானாலும் ஒரு தகடை தொங்க விட்டு வச்சிருப்பாங்க. என்ன செஞ்சிருப்பாங்க? கட்டம் கட்டி அதுல தமிழ் எழுத்துக்களை சமஸ்கிருத எழுத்துக்களை மாத்தி மாத்தி போட்டு அதை ஒரு பிரேம் போட்டு இதை வீட்டுல மாட்டி வைங்க, உங்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்கி உங்களுக்கு அருள் வளம் பெருகும் அப்படின்னு மாற்று மதத்துல என்ன செய்யறாங்க? அந்த கலாச்சாரத்தை எந்திரம் என்ற பெயரில தகடுகளாக ஒரு 10 ரூபாய்க்கு தகடு வாங்கினாங்கன்னா அதை 500-600 ரூபாய்க்கு வித்துருவாங்க. இது ஒரு விதமான ஒரு மோசடியான வியாபாரத்தை என்ன செய்யறாங்க அந்த அன்பர்கள் மத்தியில செய்யறாங்க. இதை பார்த்த நம்முடைய இஸ்லாமிய சமூகமும் நம்ம வீட்டுல ஒரு தகடு தொங்குனா நல்லா இருக்குமே அப்படின்னு என்ன செய்யறாங்க? அரபி எழுத்துக்களை அலிபேத்தே இது போன்ற அரபி எழுத்துக்களை அந்த தகடுகளாக வைத்து அங்கொன்று இங்கொன்றுமா நட்சத்திரம் போட்டு கட்டம் கட்டி அதை மாட்டி வீட்டுல வச்சோம்னாலும் வியாபார ஸ்தலங்களிலே வைத்தோமானாலும் நமக்கு முசீபத்தெல்லாம் நீங்கி என்ன செய்யும், அருள் வளம் பெருகும் என்ற நோக்கத்துல செயல்படக்கூடிய நிலையை எத்தனையோ முஸ்லீம்கள் வீட்டுல பாக்குறோமா இல்லையா? படிகாரம், எலுமிச்சம்பழம், காஞ்ச மிளகா, இது போன்ற நிலை, கற்றாழை செடியை வைக்கிறது, இது போன்ற மாற்று மத கலாச்சாரங்கள். வெள்ளிக்கிழமை இரவானா பாத்தியா ஓதி கல்லாவில ஊதுறது, இத செலவாத்தும் நாரியா, அதை வீட்டுல ஓதுனா பரக்கத்து பொங்கும், மௌலித ஓதுனா பரக்கத்து பொங்கும் என்று இஸ்லாம் காட்டி தராத வழிமுறைகளிலே தங்களுடைய முசீபத்துகளை நீக்கிக் கொள்வதற்காகவும் தங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திலே அருள்வளம் பெருக வேண்டும் என்பதற்காகவும் இது போன்ற தவறான நடைமுறைகளிலே இஸ்லாமியர்கள் பலரும் இந்த மூட நம்பிக்கையிலே மூழ்கி துளைக்கக்கூடிய நிலையை நம்முடைய சமூகத்துல பார்க்கணும். அப்ப பரக்கத்தை பெறுவதற்கு இந்த இஸ்லாம் என்னதான் வழிகாட்டி தருகிறது? இதுக்குன்னு மெனக்கடணுமா? இதுக்குன்னு 10 ஆலிம்சாவை கூப்பிட்டு 1000, 2000, 5000, 10,000 அப்படின்னு செலவழிச்சு வீட்டுல உட்கார்ந்து மந்திரங்கள் ஓதி இதை பெற வேண்டுமா என்றெல்லாம் பார்த்தோமானால் அப்படியெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் உங்களுக்கு கற்றுத்தரவில்லை. உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலும் இஸ்லாம் காட்டி தரக்கூடிய நடைமுறையை நீங்கள் மேற்கொள்வீர்களானால் உங்களுக்கு அருள்வளம் ஏற்படுத்தப்படும். இப்ப என்ன நடைமுறை நாம பார்க்கிறோம்? இன்றைக்கு நம்முடைய தேவைகளை பெரும்பாலும் நிறைவேற்றக்கூடிய வகையில இந்த பொருளாதாரம் என்பது மிக மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. அதை அடையக்கூடிய விதத்திலே நம்மிலே பலரும் வியாபாரங்களை செய்து அந்த பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர்களாக இருக்கும். வியாபாரம் செய்யாம யாரும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, சின்ன வியாபாரமா பெரிய வியாபாரம். அப்படி வியாபாரம் செய்யக்கூடிய நிலையில நீங்கள் அந்த வியாபாரத்தை செய்யும் போது இஸ்லாம் காட்டி தரக்கூடிய வழிமுறையிலே நீங்கள் அந்த வியாபாரத்தை மேற்கொள்வீர்களானால் அதிலே அல்லாஹ் அருள்வளத்தை ஏற்படுத்துகிறார். என்ன சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, விற்பவரும் வாங்குபவரும் பிரியாமல் இருக்கும் வரை வியாபாரத்தை முறித்துக் கொள்ளக்கூடிய உரிமை இருவருக்குமே உண்டு. இப்ப வர்றாங்க, ஒரு ஜவுளி கடையில 4 சேலை எடுத்து போட சொன்னாங்க, 10 சேலை எடுத்து போட சொன்னாங்க. இல்ல ஒரு மளிகை கடை, ஷாப்பிங் கடை, வர்றவங்க என்ன செய்யறாங்க, 4 பொருளை பாக்குறாங்க, புடிக்கலன்னு சொல்லி வியாபாரத்தை முறித்து கொண்டு போறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா நடைமுறையில என்ன நிலைமை இருக்கு, பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போனா வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, கடுமையான முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை பார்க்கணும். என்ன செய்றாங்க, வேலை வெட்டி இல்லாம இங்க உட்கார்ந்து இருக்க எனக்கு வேலை வெட்டி கொடுக்குறீங்களா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, வாங்குற நோக்கத்துல வாங்கம்மா, வாங்குற நோக்கத்துல வந்தாலும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் என்ன செய்யறாங்க, கடுமையான ஒரு நிலையிலே நடந்து கொள்றாங்க. இன்னொரு ரிவாயத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வியாபாரத்திலே யார் பெருந்தன்மையாக நடந்து கொள்ளுகிறார்களோ, அவருடைய வியாபாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். பரக்கத்தான ஒரு கல்லா கட்டணும்னு நீங்க விரும்புறீங்களா? அது 5000மோ 5 லட்சமோ 50 லட்சமோ 5 கோடியோ, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருள்வளம் பெற்ற செல்வ வளத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். பரவாயில்ல, இருக்கட்டும், ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு பெருந்தன்மையோடு நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுக்கு அருள் வளம் அதிலே ஏற்படுத்தப்படும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவ்விருவரும் உண்மைகளை பேசி குறைகளை தெளிவுபடுத்தி அந்த வியாபாரத்தை செய்திருந்தால் அதிலே அல்லாஹ் அருள் வளத்தை வழங்குகிறார். ஒரு பொருளை நம்ம 500 ரூபாய் சொல்றோம், வர்ற ஆளுகிட்ட, வர்ற ஆளு 400 ரூபாய்க்கு கேக்குது, இல்லம்மா கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்றத முறை. என்ன செய்யறது? நானே 450 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், கூட ஒரு 20 ரூபாய் லாபம் வச்சு 470 ரூபாய தாங்க அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரத்தை என்ன செஞ்சிருவாங்க, டக்குன்னு அதை முடிச்சு விட்டுருவாங்க. அதை 450 ரூபாய்க்கு வாங்கி அதை 470 ரூபாய்க்கு அவர் வித்திருந்தாருன்னா அந்த வியாபாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்கிறார். அதே சமயத்திலே அவர் அந்த பொருளை 400 ரூபாய்க்கு வாங்கி 470 ரூபாய்க்கு வித்திருந்தா அதிலே அருள் வளம் எடுக்கப்பட்டு விடும். ஏண்டா அதிலே பொய் கலந்திருக்கிறது. கட்டுப்படி ஆகலன்னு சொல்லலாம். 450 ரூபாய்க்கு எனக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லலாம், கூட சேர்த்து தாங்கன்னு சொல்லலாம். இவ்வளவுதான் எனக்கு கிடைக்கும், இவ்வளவுதான் நான் வாங்கினேன் என்று அவர்களிடத்திலே சொல்வது அது பொய்யா இருந்தால் அந்த வியாபாரத்திலே உள்ள அந்த பரக்கத்தை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி பொய் சொல்லி 500 ரூபாய்க்கு விற்கிறதுக்கும், ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி 350 ரூபாய் விற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆனா லாபம் இதுல 200 ரூபாய், பொய் சொல்லிய வியாபாரத்துல 200 ரூபாய் கிடைக்கிறது. உண்மை பேசிய வியாபாரத்திலே 50 ரூபாய் கிடைத்தாலும் அதிலே அல்லாஹ்வுடைய அருள்வளம் பரக்கத் அதிலே இருக்கிறது. பரக்கத்து இருந்தா என்ன ஆகும் உங்களுக்கு? வீணான செலவுகள், வெட்டியான செலவுகள் உங்களிடத்திலிருந்து அகற்றப்படும். தேவைக்கான செலவுகள் உங்களுக்கு முன் நிறுத்தப்படும். அப்ப சாதாரணமா ஒரு தண்ணியை குடிச்சா, பாத்ரூம் போனா, யூரின் பாஸ் பண்ணா முடிஞ்சிருச்சு. அதே அல்லாஹ் அதிலே முசீபத்தை நாடி விட்டா தண்ணியை குடிக்கிறான், பாத்ரூம் வரல, டயாலிசிஸ் பண்ணி தான் எடுக்கணும்ன்ற ஒரு நிலைக்கு கொண்டு போய் அந்த கிட்னியை அல்லாஹ் தள்ளினான்னா இதுல அல்லாஹ் செலவு வைக்கிறான். சும்மா இருக்கிறதுக்கும் அல்லாஹ் வீணான செலவுகளை ஏற்படுத்துவதற்கும் அருள்வளம் மிக மிக முக்கியம். அருள்வளம்னா அதுதான், நம்முடைய தேவைகள் போக மிஞ்சி கடன் இல்லாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கை முறையை நாம் வாழுகிறோம் என்றால் அதிலே அல்லாஹ் நமக்கு அருள் வளத்தை செய்கிறான் என்பது விளங்குகிறது. இதுல மேலும் பார்க்க போனோம்னா அல்லாஹ் அளித்த ஏராளமான அருட்கொடைகளை ஒவ்வொருவருக்கும் வழங்குகிறான். அதுல செல்வ வளத்தை எடுத்துக்கொண்டோமானால் ஒருவருக்கு கூட்டி வழங்குகிறான், ஒருவருக்கு குறைத்தும் வழங்குகிறான். அப்படிப்பட்ட நிலையிலே செல்வ வளத்தை வழங்குவது அல்லாஹ்வுடைய அதிகாரத்திலே இருக்கிறது. அதுல புத்திசாலித்தனத்துக்கெல்லாம் வேலை இல்லை. என் புத்தியை கொண்டு, என் அறிவை கொண்டு நான் இதை சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்வதற்கு எந்தவித முகாந்திரமும் இஸ்லாத்திலே இல்லை. அப்படி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை யார் பொருந்தி கொள்ளுகிறாரோ, அல்லாஹ் எனக்கு எப்படி உங்களுக்கு எப்படி செல்வ வளம் எப்படி இருக்குன்னு கேட்டா, அல்ஹம்துலில்லாஹ் உங்க வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டா திருப்தியா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் வழங்கிய அந்த பொருளாதாரத்தை யார் பொருந்தி கொள்ளுகிறார்களோ அவருக்கு அல்லாஹ் பரக்கத்தை செய்கிறான். அப்ப போதுங்கிற ஒரு மனசு வேணும். அந்த போதுங்கிற மனசு எவரிடத்திலே இல்லையோ, பத்தல பத்தல அப்படின்னு யாரெல்லாம் அடித்துக் கொள்ளுகிறார்களோ அவர்களிடம் இருக்கின்ற அந்த பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விடுகிறான். பரக்கத்து வேணும்னா என்ன செய்யணும்? செய்கின்ற வியாபாரத்திலே உண்மை பேசி குறைகளை தெளிவுபடுத்தி பெருந்தன்மையோடு நடந்து நாம் சம்பாதிக்கின்ற அந்த செல்வ வளத்திலே அல்லாஹ் அருள் வளத்தை சேர்க்கிறார். இன்னொன்று, அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை யார் போதும் என்ற மனதுடன் பொருந்திக் கொள்ளுகிறாரோ, போதும் அப்படிங்கிற மனதோடு பொருந்திக் கொள்ளுகிறாரோ அதிலே அல்லாஹ் பரக்கத்தை செய்கிறார். ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி தேடி சென்றேன். அவர்கள் எனக்கு செல்வத்தை உதவியை வழங்கினார்கள். நான் அதை பெற்றுக்கொண்டு மீண்டும் உதவி கேட்டேன். அவர்கள் மீண்டும் வழங்கினார்கள். அப்புறம் மீண்டும் நான் அவர்களிடம் உதவி கேட்டேன். அவர்கள் எனக்கு மீண்டும் அவர்கள் வழங்கினார்கள். வழங்கிவிட்டு ஹக்கீமே என்று என்னை அழைத்து, நிச்சயமாக இந்த செல்வம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். யார் இதை போதுமென்ற எண்ணத்தோடு மனதோடு பொருந்தி கொள்ளுகிறார்களோ அவருக்கு இதிலே வளம் ஏற்படுத்தப்படும். யார் இதை பேராசையுடன் எடுத்துக் கொள்ளுகிறாரோ அவருக்கு அதிலிருந்து அருள் வளம் நீக்கப்பட்டுவிடும். அவர் உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவன் போல என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? ஹக்கீம் என்பவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உதவி தேடி போறாங்க, செல்வ வளத்தை தேடி போறாங்க. அவருக்கு செல்வம் வழங்கப்படுகிறது. மீண்டும் உதவி கேட்கிறாங்க, மீண்டும் வழங்கப்படுகிறது. வர்ற பார்த்துட்டு மறுபடியும் கேட்கிறாரு, மறுபடியும் அவருக்கு உதவி வழங்கப்படுகிறது. உதவி வழங்கிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹக்கீமே, இந்த செல்வம் என்பது இனிமையானதும் பசுமையானதுமாகும். யார் இதை போதுமென்ற மனதோடு அதை எடுத்துக் கொள்ளுகிறாரோ அதை அல்லாஹ் அருள் வளத்தை பரக்கத் செய்கிறார். யார் இதை பேராசையுடன் அதை எடுத்துக் கொள்ளுகிறாரோ அவருக்கு அதிலிருந்து பரக்கத்தை, அருள் வளத்தை அல்லாஹ் நீக்கி விடுகிறார். அவருடைய நிலை எப்படி இருக்குன்னா, உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவன் போல. சாப்பிட்டானா எப்படி இருக்கணும்? திருப்தியா, அல்ஹம்துலில்லாஹ் பசி போயிருச்சு அப்படின்ற ஒரு நிலை இருக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கபகபன்னு பசிக்குதுன்னா சாப்பிட்டதுக்கு வேலையே இல்லை. அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, செல்வ வளம் எவ்வளவுதான் இருந்தாலும் பத்தாது பத்தாது. இன்னைக்கு நம்ம பாக்குறோமா இல்லையா? இவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் இன்னமும் பணம் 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 தான் செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கணும். தொழுகை இல்லை, இபாதத் இல்லை, தாம் எதற்காக படைக்கப்பட்டோம் என்ற நோக்கம் இல்லை. காசு பணம் சேர்க்கணும் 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 சேர்க்கணும். அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில சொல்ற மாதிரி அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அவனை கொண்டு போய் கபூர்ல மண்ணறையிலே சந்திக்கும் வரை செல்வ வளத்தை தேடுவது அவனது கவனத்தை திசை திருப்பி விட்டது. கொண்டு போய் கபூர்ல போய் வச்சு மண்ணள்ளி தள்ளுற வரைக்கும் பணம் பணம் பணம். ஆனா கபருக்கு போனதுக்கு அப்புறம் நாங்க பணத்தால ஒண்ணும் இல்லை, நாம் சேர்த்த பணம் நமக்கு எந்த பயனையும் அளிக்கவில்லை அப்படிங்கிறத அங்க போனா உணர்வான். அது வரைக்கும் பணம் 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 தான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு எதை வழங்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு இடத்துலயே சொல்லுவாங்க, யார சொல்லலாம், எங்களிலே பணக்காரன் செல்வந்தன் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க, யார்கிட்ட காசு போனோம், கிரகங்கள் அதிகமாக இருக்கிறதோ, தங்க வெள்ளி குவியல்கள் அதிகமாக இருக்கிறதோ அவன் பணக்காரன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் போதுமென்ற மனதோடு அல்லாஹ் தனக்கு வழங்கிய செல்வ வளத்தை பொருந்திக் கொள்ளுகிறார்களோ அவன் தான் உங்கள பணக்காரன், அவன் தான் உங்கள செல்வந்தன். எவ்வளவுதான் கோடி கோடியா கட்டி கட்டியா தங்க வெள்ளி குவியல் வைத்தாலும் பத்தல பத்தலன்னு சொல்றவன் பிச்சைக்காரன்.
மார்க்கம் சொல்லக்கூடிய நிலை பரக்கத் என்பது பணக்காரனுக்கு கிடைக்காத ஒரு விடயத்தை அல்லாஹ் நாடி அதை புரிந்து கொண்ட ஒரு ஏழைக்கு அல்லாஹ் கொடுத்து வர்ற வருமானம் கம்மியா தான் இருக்கும். தன்னுடைய வாழ்நாளை எல்லாம் கொண்டு போய் சவுதி அங்க எங்கன்னு சொல்லி தன்னுடைய இளமையெல்லாம் துளைத்து 30 வருட உழைப்பை ஒரு குமர கரையத்திற்கு செலவழிப்பான். பாக்குறோமா இல்லையா? 30 வருஷமா நீ கல்ஃப் கண்ட்ரில இருந்தையே, வெளிநாட்டுல இருந்தையே, சம்பாதித்த சம்பாத்தியத்துல நீ சாதித்தது என்ன? 2 குமரை கட்டி கொடுத்தேன், ஒரு குமரை கட்டி கொடுத்தேன் என்னுடைய பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆனா லோக்கல்லையே 500 ரூபாய் சம்பளம் வாங்குவான். அவனுக்கு 5 பொம்பளை பிள்ளை இருக்கும். அவன் அல்ஹம்துலில்லாஹ்னு 5 இடத்துல கட்டி கொடுத்திருப்பான். இதுல யார் தன்னுடைய இளமையை தன்னுடைய மனைவியோடு வாழ்ந்து கழித்து தன்னுடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொண்டவன் சிறந்தவனா, அல்லது தன்னுடைய இளமையை இழந்து வெளிநாடுகளில் சேகரித்த செல்வத்தை ஒட்டுமொத்தமாக ஒரு கல்யாணத்துல திருமணத்துல இழக்கக்கூடிய நிலையை பார்க்கணும். அப்ப பரக்கத் என்பது அல்லாஹ் லேசாக்கி தருவான். இவன் என்னதான் 100 பவன் நகைய போட்டு அது ஏராளமான பொருளாதார செலவுல அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கரைச்ச பண்ணிக்கிட்டு அடுத்த மாசமே வந்து நிற்பான். அதே அல்லாஹ் நாடி ஒரு மனிதனுக்கு பரக்கத் செய்ய நாடுகிறான் என்றால் மகர் கொடுத்து மணம் முடிக்க கூடிய மணமகனை கொண்டு வந்து நிறுத்துவான். நீங்க ஒண்ணும் செய்ய வேணாமாமா, உங்க மகளை நான் அங்க பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, அதனால எங்க வீட்டார்ட்ட சொல்லி நீங்க எந்த செலவும் பண்ண வேணாம், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அல்லாஹ் எனக்கு போதுமான பொருளாதாரத்தை வழங்கி இருக்கிறார், நீங்க எந்த செலவும் பண்ண வேணாம், எல்லா செலவும் என் செலவு தான், நீங்க பொண்ணை மட்டும் கட்டி கொடுங்க போதும் அப்படின்னு வந்து நிப்பான். இவனுக்கு எந்த செலவும் இருக்கிறதா? கோடி கோடியா 100 பவுன் நகை சேர்க்கணும், 50 பவுன் நகை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறதா? இல்லை. அல்லாஹ் அவனுக்கு அதிலே அருள்வளத்தை ஏற்படுத்துகிறான். அப்ப கூட குறைய என்பதல்ல மார்க்கத்தின் நிலைப்பாடு. அல்லாஹ் 500 ரூபாய் தரானா, 5 லட்சம் ரூபாய் தரானா, 5 கோடி ரூபாய் தரானா, எதை கொடுத்தாலும் போதும், அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுத்துக்கொண்டோமானால் அல்லாஹ் அதிலே உங்களுக்கு அருள் வளத்தை வழங்குகிறான். இவை பார்க்கிறோம். ஒவ்வொன்றும் நான் சொல்வதெல்லாம் நாம் வாழ்க்கையிலே அன்றாடம் நாம் செய்கின்ற செயல்பாட்டின் மூலம் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை எப்படி நாம் அடைந்து கொள்வது என்பது. திருமணத்தை எடுத்துக்கங்க. திருமணத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? யார் குறைந்த செலவிலே திருமணம் செய்கிறாரோ அந்த திருமணத்திலே அல்லாஹ்வுடைய அருள் வளம் பரக்கத் அதிகம் இருக்கிறது. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனஹுமா ஃபீ கைர். எல்லா பத்திரிகையிலும் இருக்கும். அது தௌஹீத் ஜமாத், சுன்னத் ஜமாத், அந்த ஜமாத், இந்த ஜமாத்னு 72 ஜமாத்தா இருந்தாலும் எல்லா ஜமாத்து பத்திரிகை அடிச்சாலும் அதுல என்ன இருக்கும்? மணமக்களை வாழ்த்துவதற்கான துவா. அந்த துவாவுடைய பொருள் என்ன? அல்லாஹ் உங்கள் இருவரையும் நன்மையான விஷயங்களிலே ஒன்றிணைந்து வைப்பானாக, அல்லாஹ்வுடைய எல்லா அருள்வளமும் உங்களுக்கு கிடைக்கட்டுமாக. அப்ப அருள்வளத்தை எதிர்பார்த்துதான், அந்த துவாக்களை எதிர்பார்த்துத்தான் ஒருவன் மன முடிக்க வேண்டும். திருமணம் என்பது ஒரு மனிதருக்கு வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். கல்யாணத்துக்கு முன்னாடி பொருளாதார அடிப்படையில அவன் எவனை சார்ந்திருந்தாலும் அதை பற்றி இந்த சமுதாயம் கண்டுகொள்ளாது. அதே சமயத்திலே திருமணம் முடித்து அவனுக்கென்று ஒருவன் வந்து விட்டாலானால் தன்னுடைய பொருளாதார தேவைக்காக அடுத்தவரை சார்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது அவனை நிலைகுலைய செய்துவிடும், அவனுடைய மரியாதையை கெடுக்க செய்துவிடும். இப்போ ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அப்ப அந்த திருப்பு முனையில அவனுக்கு, அவனிடம் அந்த திருமணம் முடித்த பிறகு வரக்கூடிய வாரிசுகளுக்கு, அவன் திருமணம் முடித்த நிலையிலே வயதான பெற்றோர்கள் இருப்பார்கள், அவர்களை பராமரிக்கக்கூடிய நிலைக்கு என்று பொருளாதார தேவைகள், ஏராளமான தேவைகள் அவனை சுற்றி நிற்கும். அப்ப அதுக்கெல்லாம் என்ன வேணும்? அல்லாஹ்வுடைய அருள் வளம் பரக்கத் வேணும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? மணமக்களை நீங்கள் வாழ்த்துவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அருள் வளத்தை வேண்டி இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். அதற்காக என்ன வழிமுறை? அல்லாஹ்வுடைய பரக்கத்து இந்த மணமக்களுக்கு வேண்டும், அல்லாஹ்வுடைய அருள் வளம் இந்த மணமக்களுக்கு அதிகம் வேண்டும். அதற்காக இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறை என்ன? இப்ப காத்து வரணும்னா கதவை திறக்கணும், அப்படித்தானே? கதவெல்லாம் அடைச்சு வச்சுக்கிட்டு வா காத்தே வா அப்படின்னா காத்து வருமா? வராது. அப்ப காற்று வர வேண்டுமானால் கதவை திறக்க வேண்டும். பரக்கத் வர வேண்டுமானால் அது வரக்கூடிய வாசலை நீங்கள் திறந்து விட வேண்டும். என்ன இந்த மார்க்கம் சொல்லுது? குறைந்த செலவிலே நீங்கள் மனம் முடித்தீர்களானால் அல்லாஹ்வுடைய அருள்வளம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப பத்திரிகையில போட்டா மட்டும் பத்தாது, வர்றவங்க இத வாயால வாழ்த்துவதால் மட்டும் கிடைத்து விடாது, அது வரக்கூடிய வாசலை திறக்கணும். எளிமையான முறையிலே பொருளாதாரம் செலவு குறைந்த திருமணத்தை நாம் முடிக்கும் போது அல்லாஹ்வுடைய அருள் வளம் அங்க ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும்.
அந்த அருள்வளம் வரக்கூடிய வாசலை அடைச்சு ஆடம்பரமா திருமணம் பண்ணிக்கிட்டு இந்த மணமக்களுக்கு அதிகமான அருள்வளம் கிடைக்கணும் கிடைக்கணும்னா கதவை திறப்பா. கதவை திறந்தானா அல்லாஹ்வுடைய அருள்வளம் வரும். அந்த அருள்வளம் வரக்கூடிய வாசலை அடைத்து விட்டு அருள்வளம் வா, அருள்வளம் வா, இந்த மணமக்களுக்கு கிடை என்று சொன்னால் கிடைக்குமா? அப்ப நாம செய்யக்கூடிய வியாபாரம், அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கக்கூடிய பொருளாதாரம், நாம் வாழ்க்கையின் நடைமுறை செயல் திட்டங்களிலே செயல்படுத்துகின்ற திருமணங்கள், இது போன்ற யதார்த்தமான நடைமுறை செயல் திட்டங்களிலே சாப்பிடுறதை எடுத்துக்கங்க. உணவு உண்ணக்கூடிய ஒரு முறை, உணவு உண்ணக்கூடிய முறையில அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? உங்க தட்டுல அருகில் இருப்பதை எடுத்து சாப்பிடு, பிஸ்மி சொல்லி அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி பிஸ்மி சொல்லி சாப்பிடு, அருகில் இருப்பதை சாப்பிடு, வலக்கரத்தால் எடுத்து அதை சாப்பிடு, சாப்பிட்டு முடித்த பின்பு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல். அந்த சாப்பாடு பாத்திரத்தை, அந்த தட்டை சுற்றி இருக்கக்கூடிய சிதறி கிடக்கின்ற உணவுப் பொருட்களை எடுத்து கழுவி சாப்பிடு. முடித்த பின்பு விரலை உறிஞ்சு, ஐவிரல்களையும் உறிஞ்சு. ஏனென்றால் எதிலே அல்லாஹ்வுடைய அருள்வளம் பரக்கத் இருக்கிறது என்பதை நீ அறிய மாட்டாய். சட்டி நிறைய சோறு, அதுல இல்ல பரக்கத். மார்க்கம் அப்படியா சொல்லுது? சட்டி நிறைய கறியாக்கி வச்சிருக்கிறான், அந்த சட்டி நிறைய பரக்கத் அப்படின்னா சொல்லுது மார்க்கம்? இல்ல. கறி குழம்பு வச்சேன்னா பக்கத்து வீட்டுக்காரனை கொடுக்கணுமா? அவனுக்கு சேர்த்து கறி வாங்க உனக்கு பொருளாதாரம் இல்லையா? குழம்புல தண்ணிய தூக்கி ஊத்தி, அந்த தண்ணியை தூக்கி ஊத்தும் போது அந்த குழம்புல அல்லாஹ் அருள்வளம் பரக்கத் செய்கிறான். ரொம்ப டேஸ்டா கெட்டியா கறியெல்லாம் நிறைய போட்டு அப்பதான் பரக்கத்துன்னு இல்லை. சாதாரணமா ஒரு கறி குழம்புல ஊத்துற அந்த கறி குழம்பு, கறி கிடைக்கல, கறி குழம்பாவது கிடைச்ச அந்த இதுல பரக்கத்து இருக்கு. நீங்க உணவு உண்ண பின் எதிர கிடக்கின்ற அந்த உணவு பருக்கைகள், அதுல எந்த பருக்கையில பரக்கத்து இருக்குன்னு உனக்கு தெரியாது. எடுத்து கழுவி சாப்பிடு, விரல்களை உறிஞ்சி சாப்பிடு. இதெல்லாம் செய்யறோமா? பரக்கத் வரக்கூடிய வழிமுறைங்க, பரக்கத் வரக்கூடிய வழிமுறைகளை இந்த மார்க்கம் இயல்பான மனித வாழ்க்கையில் நடைபெறுகின்ற செயல்பாட்டு திட்டங்களின் மூலம் அடைந்து கொள்ளக்கூடிய நடைமுறையை சொல்லித் தருகிறது.
அதெல்லாம் விட்டுட்டு நாம என்ன செய்யறோம்? போய் தட்டு, தகடு, தாயத்து, எலுமிச்சம்பழம் இதுல போய் வீழ்ந்து கிடக்கக்கூடிய ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். இருக்கா இல்லையா? இப்ப நம்ம வாழக்கூடிய சூழ்நிலைகளே இது போன்ற பரக்கத் வரக்கூடிய நடைமுறைகளை மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுவதாக சொல்லுகிறார்கள், யார் நன்றி மறக்கிறார்களோ அவர்கள் நன்றி மறப்பவர்களுக்கு அந்த கொடுக்கப்பட்ட அந்த அருட்கொடையிலே அல்லாஹ் பேரழிவை ஏற்படுத்துவான். யார் நன்றி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு அதிகமாக அல்லாஹ் வழங்குவான். இப்ப நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிலையும் ஒரு முஸ்லிம்களிடத்திலே வேண்டும். யார் கொடுத்தா என்றால் அல்லாஹ் கொடுத்தார், யார் செய்தார் என்றால் அல்லாஹ் செய்ய சொன்னார் என்று யாரெல்லாம் அல்லாஹ்வை முன்னிறுத்தி அல்லாஹ் தான் எனக்கு அருட்கொடைகளை வழங்கக்கூடியவன், என்னை அன்றி ஒன்றுமில்லை, நான் ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ் தான் எல்லா அருட்கொடையும் வழங்கினான், நன்றி செலுத்தக்கூடிய அடியானாகவும் நாம் இருந்தால் அல்லாஹ் அந்த கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்திலே ஏராளமான அருட்கொடைகளை வழங்குகிறான் என்பதையும் நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நடைமுறைகளிலே இந்த மார்க்கம் சொல்லித் தருகின்ற இது போன்ற செயல்பாட்டின் மூலம் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை அதிகம் பெற்று அவனுடைய அந்த அருள் பார்வைக்கு இலக்கானவர்களாக ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.